இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
நடிகர் விஜய் அரசியலில் நுழைந்துள்ளதற்கு வாழ்த்து தெரிவித்துள்ள நடிகர் அஜித்குமார் அதனை 100% துணிச்சலான முடிவு என்று பாராட்டியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து அஜித் கூறியது என்ன? அரசியல் பேச்சு எந்த அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. நடிப்பிலும் கார் பந்தயத்திலும் ஒரு சேர தீவிரம் ஆர்வம் காட்டி வருகிற முன்னணி நடிகராக அஜித்குமார் இருக்கிறார். கலைத்துறைக்கு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆற்றி வருகின்ற சேவையை பாராட்டி மத்திய அரசு சமீபத்திலே அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கியது. டெல்லியில் கடந்த மாதம் 28ஆம் தேதி நடந்த விழாவில் குடியரசுத் தலைவர் கையால் விருது வாங்கிய அஜித்குமாருக்கு பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் அவர் அளித்த பேட்டியிலே அரசியல் குறித்து மனம் திறந்து பேசியிருப்பது பலரது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. குறிப்பாக தமிழினுடைய முன்னணி நடிகரான கிட்டத்தட்ட சக போட்டியாளரான விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகி வருகின்ற நிலையில் அஜித்தினுடைய அரசியல் பேச்சு என்பது பலரையும் உற்றுநோக்க வைத்திருக்கிறது. அஜித் அளித்திருக்கிற பேட்டியில் நீங்கள் நடிகராகவும் கார் பந்தய வீரராகவும் ஜொலித்து வருகின்ற நிலையில் அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீர்கள், தமிழ்நாட்டில் சக நடிகர்கள் அரசியலுக்குள் நுழைவதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அஜித், உண்மையில் எனக்கு அரசியல் லட்சியம் எதுவும் கிடையாது. என்னுடைய சக நடிகர்கள் அரசியலில் ஆர்வம் காட்டுவதை பொறுத்தவரை அது அவர்களின் தனிப்பட்ட விருப்பம். நான் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அவர்களின் நம்பிக்கை, அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் என்று கூறியிருக்கிறார். ஜனநாயகத்தினுடைய சிறந்த விஷயம் என்னவென்றால் மக்கள் தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும் என்றும், என்னுடைய நண்பர்கள் மட்டுமல்ல அரசியலில் நுழைய விரும்பும் எவருமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நம்ப வேண்டும் என்று நான் விரும்புவதாகவும், அரசியலில் மக்கள் பிரதிநிதியாக பங்கேற்பது முக்கியமானது என்றும் தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் அரசியலில் மக்களின் பிரதிநிதியாக பங்கேற்பது பொறுப்பாக கருதுகிறீர்களா? ஒரு நடிகர் தன்னுடைய ரசிகர்களை அரசியல் தொண்டர்களாக மாற்றுவது எப்படி பார்க்கிறீர்கள் என்று அஜித்திடம் கேள்வி எழுப்பப்பட்டது. பொதுவாக ஒரு படத்தை பார்த்துவிட்டு எளிதாக இந்த படத்தை இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று சொல்ல முடியும். ஆனால் திரையுலகில் யாரும் மோசமான படத்தை எடுக்க விரும்பவில்லை என்பதுதான் உண்மை என்றும், இங்கே அனைவரும் வெற்றிக்கான சூத்திரம் என்னவென்று அறிந்திருந்தால் ஒவ்வொரு படமும் ஹிட் ஆகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அரசியலும் அதே போலத்தான் வெளியிலிருந்து பார்த்து அது குறித்து பேசுவது எளிது என்றும், நீங்கள் களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதில் இருக்கும் கஷ்டங்கள் என்ன, அதை எப்படி பிரச்சனையின்றி எளிதாக செயல்படுத்த முடியும் என்பது உங்களுக்கு புரியும் என்றும் அஜித் தெரிவித்திருக்கிறார். நம்முடைய நாடு 140 கோடி மக்கள், வெவ்வேறு மதங்கள், சாதிகள், மொழிகள் கொண்ட நாடு என்றும், நீங்கள் அனைவருக்கும் ஏற்ற தலைவராக இருக்க வேண்டும் என நினைத்தால் அது தவறு என்றும், அரசியலில் மட்டுமல்ல நம்முடைய வாழ்க்கையின் எல்லா இடங்களிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள் என்றும், நிறைய பேர் சரியான காரணங்களுக்காகவும் சிலர் தவறான காரணங்களுக்காகவும் அரசியல் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
மேலும் பத்மபூஷன் விருது வர குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள் அங்குள்ள நெறிமுறைகளை பின்பற்றி நுழைந்ததிலிருந்து, பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடந்து சென்றதிலிருந்து தலைவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டிய பொறுப்புடைய சுமையை தான் உணர்ந்திருப்பதாகவும், அவர்களை பார்த்து பொறாமைப்படவில்லை என்றும், உண்மையில் அது கடினமான வேலை என்றும் அஜித் தெரிவித்திருக்கிறார். அதை சுமை என்று சொல்லவில்லை என்றும், ஒரு நாட்டை அல்லது ஒரு மாநிலத்தை தன்னுடைய தோள்களில் சுமப்பது உண்மையில் மிகப்பெரிய பொறுப்பு என்றும், அதனால்தான் ஒருவர் அரசியலுக்குள் நுழைவதை 100% துணிச்சலான முடிவு என கருதுவதாகவும் அஜித் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட என்று பார்த்தால் அஜித் ஒவ்வொன்றாக பேசுவது, தற்போது அரசியல் வருகை நடிகர்கள் யார் நுழைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய அரசியல் வருகையாகத்தான் இருக்கிறது. அவருடைய அரசியல் வருகையும் அரசியல் நுழைந்திருப்பது குறித்தும் தான் அவர் 100% துணிச்சலான முடிவு என்றும், அது மிகப்பெரிய பொறுப்புக்குரிய ஒரு வேலை என்றும், அரசியலுக்குள் நுழைவதை தான் பாராட்டுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக அஜித்தை பொறுத்தவரை தன்னுடைய கெரியரின் ஆரம்பத்திலிருந்தே மனதில் பட்டதை மிகுந்த வெளிப்படையாக பேசிக் கொண்டிருப்பவர் தான். பத்திரிகையாளர்களை முன்பாக அவர் சந்தித்துக் கொண்டிருந்த சமயத்தில், அசல் பட சமயத்தில் அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதிக்கு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா என்ற பெயரில் நிகழ்ச்சியை திரைத்துறையினர் நடத்தினார்கள். அதில் அஜித் கலந்து கொள்ள விரும்பவில்லை. இருந்தாலும் அவர் அதில் கலந்து கொள்ளுமாறு வற்புறுத்தப்பட்டார். அஜித்தும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருணாநிதி புகழ்ந்து பேசினார். அதே சமயத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிரட்டுகிறார்கள் என்று கருணாநிதியிடம் மிக வெளிப்படையாக முறையிட்டார். நடிகர்களை நடிகர்களாக மட்டுமே இருக்க விடுங்கள் என்று கூறினார். இந்த சம்பவம் அந்த சமயத்திலே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அசல் படத்துக்கும் அப்போதைய ஆளுங்கட்சியால் குடைச்சல் கொடுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த பிரச்சனைக்கு பிறகு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை, பத்திரிகையாளர் சந்திப்பதை அஜித் அடியோடு நிறுத்திவிட்டார். அரசியல் தொடர்பான கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவிப்பதை அவர் தவிர்த்து வந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அஜித் அரசியலுக்கு வர வேண்டும் என்று தொடர்ந்து அதிமுக தரப்பிலும் ரசிகர்கள் தரப்பிலும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்வது வழக்கமாக ஒன்றாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அவர் அரசியலுக்கு வரமாட்டார் என்று அவருடைய நெருங்கிய நண்பரும் இயக்குநருமான ரமேஷ் கண்ணா கூறியிருந்தார். அவர் எப்போதும் அமைதியை கடைபிடிப்பவர். அரசியல் குறித்து அவர் பெரிதாக பேசி பார்த்ததில்லை. அவரிடம் சென்று விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டார், எப்போது அரசியலுக்கு வருவீர்கள் என்று கேட்டோம் என்றால் அவர் அமைதியாக இருக்குமாறு சொல்லிவிட்டு சென்று விடுவார் என்று தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது அஜித் ஒரு நாட்டை அல்லது மாநிலத்தை தன்னுடைய தோள்களில் சுமப்பது பெரிய பொறுப்பு என்றும், அரசியலுக்குள் நுழைவதை 100% துணிச்சலான முடிவு என கருதுவதாகவும் விஜய் பாராட்டி கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் என்பது அஜித் ரசிகர்கள் மத்தியிலும் விஜய் ரசிகர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை, உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜயினுடைய அரசியல் வருகையை, அரசியல் நுழைவை அஜித் மனம் திறந்து பாராட்டி இருப்பது குறிப்பிடத்தக்கது.